தோழமையினுடைய சங்க நிர்வாகிகள், ஒவ்வொரு மாவட்டத்தையும் சார்ந்திருக்கின்ற பொறுப்பாளர்கள், மாவட்டத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர், அணியினுடைய செயலாளர், மகளிரினுடைய ஒருங்கிணைப்பாளர் என்று பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களுக்கும், பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலில் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய நூற்றாண்டில் முதல் நன்றி அறிவிப்பு மாநாடாக இந்த மாநாட்டை நான் பார்க்கின்றேன். குறிப்பாக நான் கீழே அமர்ந்து பார்க்கும் பொழுது இந்த ஆசிரியர் முன்னேற்ற கழகம் எப்படியெல்லாம் நடைபோட்டு எந்த அளவில் நிற்கிறது என்கின்ற காணொலியை பார்த்தேன். எல்லோருக்கும் இருக்கின்ற ஆசைதான். அதுவும் குறிப்பாக அமைச்சராக நான் பொறுப்பேற்ற பிறகு ஏதாவது ஒரு மேடையிலாவது நாம் முத்தமிழர் கலைஞரோடு நாம் பங்கேற்க மாட்டோமா என்கின்ற ஏக்கம் எனக்கு உண்டு. இன்றைக்கு அவர் இல்லை என்று சொன்னாலும், நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிறார் என்று சொன்னாலும், இந்த நன்றி அறிவிப்பு மாநாட்டில் அவரும் கலந்து கொண்டு உரையாற்றியிருக்கின்றார் என்கின்ற அந்த பெருமையோடு தான் இந்த பெருமைக்குரிய மாநாட்டு மேடையிலே நான் நின்று உரையாற்றி கொண்டிருக்கின்றேன். அவர் உரையாற்றும் பொழுது இரண்டு வார்த்தைகள், உங்களுக்கான அந்த கோரிக்கையை நிறைவேற்றுகிற பொழுது அவர் சொன்ன அந்த இரண்டு வார்த்தைகள், உங்களுடைய கோரிக்கையில் அழுத்தம் இருந்தது, நியாயம் இருந்தது என்பதை அவர் மிக அழகாக வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். அந்த அளவில் பள்ளிக்கல்வித்துறை என்கின்ற இந்த மாபெரும் குடும்பத்தின் உறுப்பினர்கள் நீங்கள் ஒவ்வொருவரும். நான் உள்ளே நுழைந்த போது, நான் இங்கே அமர்ந்த போது அண்ணன் தியாகராஜன் அவர்கள் என்னை அமர வைத்து இந்த மாநாட்டுக்கான பேட்சை என்னுடைய சட்டை பையில் அவர் குத்தினார். ஆனால் நம்முடைய குடும்ப உறுப்பினர்கள் இன்று மாலை தன்னுடைய பேச்சின் மூலமாக என்னுடைய இதயத்தில் ஆங்காங்கே குத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். அது தவறு இல்லை. ஜனநாயக ரீதியில் ஒரு அரசாணை வருகின்ற போது அதற்கு நன்றி தெரிவிக்கிற ஒரு சங்கத்துக்கு உரிமை உண்டு என்பதை போல அதை எங்களால் ஏற்க முடியாது என்று சொல்வதற்கும் அவருக்கு உரிமை உண்டு. எங்களை பொறுத்த வரைக்கும் இடைநிலை ஆசிரியர்களுக்கு இடையூறு செய்பவர்கள் நாங்கள் அல்ல.
அதே போன்று பட்டதாரி ஆசிரியர்கள் பட்டு போகிவிட வேண்டும் என்று நினைப்பவர்களும் நாங்கள் அல்ல என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற மாநாடுகளை நான் நன்றியோடு கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற வகையில் இங்கே நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். வருகை தந்தவன் ஒரு அமைச்சனாக வந்திருக்கின்றேன், ஒரு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக வந்திருக்கின்றேன் என்பதெல்லாம் கடந்து அமர்ந்திருக்கின்ற இந்த ஆசிரியர்களுடைய மாணவனாக நானும் வந்திருக்கின்றேன் என்கின்ற அந்த உணர்வோடு தான் நான் இங்கே கலந்து கொண்டிருக்கின்றேன். ஆக கலந்து கொண்டவன் எந்த இயக்கத்தை சார்ந்தவன்? ஐம்பத்தி மூணாயிரம் ஆசிரியர்களுக்கு தன்னுடைய ஒரே கையெழுத்தில் அவர்களுடைய வாழ்வில் விடியலை தந்த முத்தமிழர் kalaignar அவருடைய இயக்கத்தை சார்ந்தவன். தாத்தா ஐம்பத்தி மூணாயிரம் பேருக்கு விடியலை தந்தார் என்று சொன்னால் அவருடைய பேரனை வைத்து ஐம்பத்தி மூணாயிரம் பேனாக்களை வழங்கியவர் அண்ணன் தியாகராஜன் அவர்கள். சொன்னார்கள் அல்லவா, இதை முடித்துவிட்டு நான் அறிவாலயம் செல்ல வேண்டும். ஏன்னா அங்க ஆய்வு நடந்துட்டு இருக்குது. பேசிய தாத்தாவோட பேரன் தான் ஆய்வே நடத்துறாரு, அதுக்கு நான் போயே ஆக வேண்டுகின்ற சூழ்நிலை. ஆனால் தான் காலையிலிருந்து நடைபெற்றிருந்தாலும் நான் அந்த ஆய்வுக்கு போனேன்னா ஆறரை ஏழு மணி ஆகிடும், முன்கூட்டியே வந்து விடுகிறேன் என்று சொல்லி இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன். அரங்கத்தில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, வெளியில் இருக்கக்கூடியவர்களும் நான் வைக்க வேண்டிய வேண்டுகோள் ஒன்னே ஒன்றுதான். எப்படி ஒரு பொதுவான அரசாணை என்பது குறிப்பிட்ட பெண்களுக்கு மட்டும் எதிரான அரசாணையாக இது போகும் என்பதை தயவு செய்து உணர்ந்து பார்க்க வேண்டும். தயவு செய்து எதையும் திசை திருப்பாமல் இங்கே காலையிலிருந்து இதோடைய பயணங்கள் எல்லாம் இங்கே எடுத்து சொல்லியிருப்பீர்கள். ஆகவே மீண்டும் அதை நான் வலியுறுத்த வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இருந்தாலும் இது போன்ற அரசாணைகள் வருகிறது என்று சொன்னால் இது நம்முடைய மாணவருடைய எதிர்காலத்திற்காக, ஒரு நல்ல சமுதாயத்தை நாம் படைப்பதற்காக இந்த அரசாணை வந்திருக்கிறது என்கின்ற அந்த எண்ணம் உங்களுக்கு இருக்க வேண்டும். அதில் கூட நம்முடைய அண்ணன் தியாகராஜன் அவர்கள் ஒரு சிறிய திருத்தத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். பாராட்டுகின்ற உங்களுடைய பாராட்டுகளை ஏற்றுக்கொள்கின்ற அதே வேளையில் அந்த திருத்தமாக இருந்தாலும் சரி, அது வெளியிலிருந்து என்னை வேறு விதத்தில் என்னை பாராட்டி கொண்டிருக்கின்ற அவர்களுடைய கோரிக்கைகளாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு, ஏன்னா நீங்கள் எல்லாம் சேர்ந்தால்தான் ஒரு சமுதாயத்தை நம்மளால் உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கை உடையவன் நான். ஆக அந்த விதத்தில் கண்டிப்பாக எங்களுடைய பள்ளி கல்வித்துறை செயல்படும் என்கின்ற அந்த உறுதிமொழியையும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக இதை மிக அழகாக மிக சிறப்பான முறையில் இதை ஒருங்கிணைத்து இன்னைக்கு டிஆர்பி எக்ஸாம் நடக்குது, இல்லை என்று சொல்லவில்லை. நேற்றும் நமக்கு நமக்கான ஒரு என்எம்எம்எஸ் தேர்வு நடந்தது. அதெல்லாம் தாண்டியும் இந்த அரங்கம் நிறைந்து நீங்கள்லாம் வந்ததற்கு முதலில் உங்களுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இப்படி ஒவ்வொரு விதத்திலும் இடைநிலை ஆசிரியர்கள் என்பது தொடக்கத்துடைய தொடக்க கல்வியுடைய தலைமை ஆசிரியர்களாக அவர்கள் உயர்வு பெறுவார்கள், பிறகு பட்டதாரி ஆசிரியர்களாக உயர்வு பெறுவார்கள், அதன் பிறகு நடுநிலை தலைமை ஆசிரியர்களாக, பிறகு வட்டார கல்வி அலுவலர் என்று உங்களுக்கு என்று தனியாக ஒரு ஸ்லாப் அழகாக இருக்கின்றது.
ஆக இதற்கு வெளியிலிருந்து இன்றைக்கு குரல் கொடுத்து கொண்டிருப்பவர்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் யார் தூண்டுதல் பண்ணாலும் சரி, அல்லது உணர்வோடு செய்தாலும் சரி, உங்களுடைய கருத்துக்களை எங்களிடம் நீங்கள் சொல்லுங்கள், உட்கார்ந்து பேசுவோம். அதில் நாம் எதை சரி செய்ய முடியும் என்பதை சேர்த்து அதை திருத்திக் கொள்வதற்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதை செய்வதற்கு நாங்களும் தயாராக இருக்கின்றோம். இங்கே அண்ணன் அவர்கள் பேசுவது போல என்னுடைய வீட்டின் கதவு என்றைக்குமே நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்காக அது திறந்தே இருக்கும். இதை விட வேற என்ன வேலை எனக்கு இருந்து விட போகின்றது? எனக்கு மட்டும் அந்த ஆசை இருந்து விடாதா? ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக யோகோபித்த ஆதரவோடு அனைத்து ஆசிரியரை பாராட்ட வேண்டும் என்ற ஆசை எனக்கு மட்டும் இருந்து விடாதா? ஆக அந்த விதத்தில் தான் இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி உங்களுக்கு தெரியும், அதிகாரிகளை பொறுத்தவரைக்கும் எப்படி பேசுவார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம் என்று வரும்போது நாம் எந்த விதமான நடவடிக்கையை நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் மீது எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துவார்கள் என்பதும் உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் இன்று வரைக்கும் ஒரு நாள் கூட அதை அனுமதிக்காதவன் தான் இந்த anbilmahesh Poyyamozhi என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இது ஜனநாயக ரீதியாக அவர்களுக்கு இந்த உரிமை. இன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறையோட அமைச்சராக நான் இருக்கிறேன் என்று சொன்னால் தந்தை ஸ்தானத்தில் நான் இருக்கின்றேன். என்னிடம் அவர்கள் கேட்காமல் யார் கேட்கப் போகிறார்கள்? இன்று ஒழிக என்று சொல்வது நாளை வாழ்க என்று சொல்லக்கூடிய என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் எது எப்படியாக இருந்தாலும் எங்களுடைய மாணவ செல்வங்களுக்கு பாடத்தை தம்முடைய வாழ்நாள் முழுவதும் இன்றைக்கு அவருடைய திறன் மேற்கொண்டு அதை நடத்தக்கூடிய ஒரு பெருமக்கள் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் என்ற உணர்வை பெற்றவன் நான். ஒரு ஆசிரியனால் தான் இன்றைக்கு நானும் இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன் என்கின்ற உணர்வோடு தான் இந்த மாநாட்டிலே நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். அது அந்த விதத்தில் இங்கே நம்முடைய இந்த சங்கத்தினுடைய உறுப்பினர்களாம் வைத்திருக்கின்ற கோரிக்கைகள், இந்த கோரிக்கையெல்லாம் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்தாலும் சரி, நம்முடைய நிதி அமைச்சராக இருந்தாலும் சரி, அதை கவனத்தில் கொண்டு செல்வதுதான் என்னுடைய கடமையாக நான் அதை கருதுகின்றேன். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு மிக சிறப்பான முறையில் இந்த மாநாட்டை நீங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். கண்டிப்பாக இங்கே உரையாற்றி கொண்டிருக்கின்ற என்னுடைய பேச்சை வெளியிலிருந்து எனக்காக இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கின்ற அவர்களும் கேட்டுக்கொண்டுதான் இருப்பார்கள். இல்லை என்று சொல்வது அவர்களுக்கும் சேர்த்தே சொல்கின்றேன். வருகை தந்திருக்கின்ற இவர்கள் மட்டும் என்னுடைய சொந்த பந்தம் அல்ல, நீங்களும் என்னுடைய சொந்த பந்தம் தான். உங்களுக்காக உழைக்கத்தான் இந்த anbilmahesh Poyyamozhi ஒரு அமைச்சனாக காத்துக் கொண்டிருக்கின்றான் என்பதையும் இந்த நேரத்தில் நான் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரே நேரத்துல சிம்பிளா சொல்லணும்னா, ஒரே நேரத்துல ஒரே ஒன்றியத்துல இரண்டு இடைநிலை ஆசிரியர்கள் வராங்க. ஒரு இடைநிலை ஆசிரியர் மட்டும் பதவியோடு வந்துகிட்டே இருக்கும்போது ஒருத்தர் மட்டும் எப்ப பார்த்தாலும் இடைநிலை ஆசிரியர்களாக இருந்தால் அது எந்த அளவுக்கு நியாயமாக இருக்கும்? சமூக நீதி என்று வரும் பொழுது சரியாக செய்வதுதான் சமூக நீதி என்பதற்காகத்தான் இதையெல்லாம் நாங்கள் செய்கிறோம் என்பதை தயவு செய்து நீங்கள் உணர வேண்டும்.
பனிரெண்டு மாதங்களை அதிகப்படுத்தி மகப்பேறுக்கான விடுமுறையை தந்தவர் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர். நாங்கள் எப்படி பெண்களுக்கு எதிரான ஒரு அரசாணையை நாங்கள் கொண்டு வருவோம்? நடைபெறுகின்ற இந்த அரசாங்கமே நம்முடைய பெண்களுக்கான அரசாங்கம் என்று இன்னைக்கு எல்லோரும் இன்னைக்கு பாராட்டும் பொழுது நாங்கள் மட்டும் எங்களுக்கு துறை சார்ந்து எப்படி பெண்களுக்கு எதிரான ஒரு அரசாணையை நாங்கள் வெளியிட்டுக்கிட்ட போகின்றோம் என்பதை தயவுசெய்து நீங்கள் உணர வேண்டும் என்பதைத்தான் இந்த நேரத்தில் நான் பணிவன்போடு வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அப்படி உங்களுக்காக தொடர்ந்து உழைக்கக்கூடிய, இங்க கூட சொன்னாங்க அந்த ஐம்பத்தி மூணாயிரம் ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் அன்றைக்கு இது போன்ற ஒரு கோரிக்கை இருந்த பொழுது, நாம் எதிர்கட்சியாக இருந்த பொழுது அன்றைக்கு இவர்களையெல்லாம் அழைத்து அங்கே கூட்டி சென்றவர் யார் என்று சொன்னால் இன்றைய நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அல்லவா? அவருக்கு தெரியாத ஆசிரியர் என்பது எவ்வளவு முக்கியம் என்பதை. ஆக எது எப்படியாக இருந்தாலும் சரி, அனைவரையும் என்னால் எந்த அளவுக்கு திருப்திப்படுத்த முடியுமோ அதை செய்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். உங்களுடைய கருத்து எந்த கருத்தாக இருந்தாலும் என்னை நோக்கி நீங்கள் வாருங்கள், அதை சேர்ந்து பேசி தீர்த்து கொள்வோம் என்கின்ற வகையிலே இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரும் நான் வைக்கின்ற ஒரு வேண்டுகோள் ஒன்னே ஒண்ணுதான். மற்ற அமைச்சர்களுக்கும் நம்முடைய துறைக்கும் இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு வேறுபாடு என்பது, எல்லா அமைச்சர்களுக்கும் ஃபீடர் கேட்டகரி நாம தான். நாம் அறிவு சார்ந்த ஹியூமன் ரிசோர்ஸை உருவாக்கி கொடுத்தாதான் அவங்க அந்தந்த அமைச்சர் பொறுப்பிலே அவங்க சிறந்த இடத்திற்கு வர முடியும். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு துறையை சார்ந்திருக்கின்ற நாம் ஒவ்வொருவரும் நல்ல சமுதாயத்தை, இந்த சமுதாயத்தில் நடமாடக்கூடிய நல்ல மனிதர்களை உருவாக்குவோம் என்கின்ற உறுதிமொழியை ஏற்கக்கூடிய ஒரு மாநாடாகவும் இந்த மாநாடு இருக்கட்டும் என்று சொல்லி உங்களோடு சேர்ந்து நானும் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு என்னுடைய நன்றிகளை அவருடைய பொற்பாதங்களை சமர்ப்பித்து இந்த அளவு இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.